السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لو شاء الله ما تلوته عليكم ولا أدراكم به فقد لبست فيكم أمور من قبله أفلا تأخذون آمنا بالله صدق الله مولاه العلي العظيم நபியே நீர் கூறிவிடுவராக அல்லாஹ் நாடினால் இந்த திருமறையை உங்களுக்கு நான் ஓதி காண்பித்திருக்க மாட்டேன் இந்த இறைவனும் இந்த திருமறையை உங்களுக்கு அறிவித்திருக்க மாட்டான் உங்களிலே இதற்கு முன்னால் சில காலம் நான் வாழ்ந்திருக்கிறேன் இதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்று நபியை நீங்கள் கூறிவிடுங்கள் என்று அல்லாஹ் ஆலமீன் சூரா யூனுஸ் பத்தாம் அத்தியாயத்தில் பதினாறாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான் மக்கா காபிர்கள் ஏற்கவில்லை இறைமறையையும் ஏற்கவில்லை அதற்கான காரணத்தை அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் நபிகள் நாயுசல்லா வலைவ செல்லம் அவர்களிடத்திலே வந்து கோரிக்கை வைத்தார்கள் புராணியிலே சில அம்சங்களை சில வசனங்களை நீங்கள் எடுத்துவிட வேண்டும் லாத் உஸா மனாத் இந்த விக்கிரகங்களை வணங்கக்கூடாது என்று குரானில் கூறப்பட்டிருக்கிறது அந்த வசனங்களை நீங்கள் எடுத்துவிட வேண்டும் நீக்கிவிட வேண்டும் அந்த கடவுள்களை நாங்கள் வணங்கத்தான் செய்வோம் அதே போன்று இன்னும் சில வசனங்களை நீங்கள் எடுத்துவிட வேண்டும் மாற்றிவிட வேண்டும் யாரெல்லாம் இறைவனை ஏற்கவில்லை சிறுக்களை ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு பயங்கரமான அதா வேதனை சோதனை இருப்பதாக அல்லாஹ் கூறுகிறானே அந்த வேதனை சோதனை என்கிற அந்த வாசகங்கள் எல்லாம் எடுத்துவிட்டு அவர்களுக்கு சிறந்த பரிசுகள் இருக்கின்றன என்கின்ற வாசனங்களை பதிவு செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை ஐவர் கொண்ட குழு இந்த மக்காவில் இருக்கக்கூடிய ஐவர் கொண்ட குழு அவர்களே வழித்திருக்கிறார் அம்பிரு ஆசிருக்கிறார் இவர்கள் போன்றவர்கள் கோரிக்கை வைத்தார் அப்போதான் அல்லாஹ் ஆலமின் இந்த வசனத்தை இறக்கி அருளுகிறான் அல்லாஹும் நாடு இருந்தால் இந்த குரானை நான் உங்களுக்கு ஓதி காண்பித்திருக்கவே மாட்டேன் அல்லாஹும் உங்களுக்கு இந்த குரானை அறிவித்திருக்கவும் மாட்டான் சற்று யோசித்து பாருங்கள் உங்களிலே நான் சில காலம் வாழ்ந்திருக்கிறேனே அதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் அம்மக்களை பார்த்து கேட்கும்படி பணிக்கிறான் காரணம் இறைமறை பெருமானா ரசுலேக்கரும் சல்லாஹலேஸ் அவர்கள் மீது இறங்கியதே எப்போது இறங்கியது அவர்களுடைய நாற்பதாம் வயதினே இறங்கியது கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் மக்கா மக்கள் மத்தியிலே பெருமானார் ரசூலே கர்மிசல்லாஸ் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார் அந்த நேரத்திலே அவர்கள் பொய் சொன்னார்கள் இல்லை புரட்டுக்கல்ல ஈடுபட்டார்கள் இல்லை அவர்களை கண்டவர்கள்லாம் கண் குளிர்வார்கள் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள் அவர்களுடைய அந்த காலகட்டத்தில ஒரு உம்மி நபியாக வாழ்ந்தார் நாம் எல்லோரும் அடிக்கடி பூர்வம் அல்லவா என் அவர்கள் உம்மி நபியாக இருந்தார்கள் உம்மி நபி என்றால் என்ன அர்த்தம் யாருக்கு முன்னாலே அவர்கள் மண்டுகிட்டு படிக்க கற்கவும் இல்லை எழுத கற்கவும் இல்லை அப்படிப்பட்ட உம்மி நபி சொல்ல அல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் மீதுதான் இப்படிப்பட்ட அற்புதமான அருள்மறை இறங்குகிறது சரி அந்த அருள்மறைக்கு எதிராக யாராவது வசனங்களை இயற்றி காண்பிக்க முடிந்துதான் முடியவில்லை குரான் சவால் விட்டது ஹதீசின் மிஸ் இதுல ஒரு வசனத்தை போன்றாவது நீங்கள் இயற்றி காட்டுங்களே என்று சவால் விட்டது இந்த மக்காவிலே அது அரபுல் அருபா என்று சொல்வார்கள் அரபிய கலைஞர்கள் இருந்தார்கள் விற்பனர்கள் இருந்தார்கள் அவர்களில் உரையாளர்களும் இருந்தார்கள் கவிஞர்களும் இருந்தார்கள் அற்புதமான முறையிலே கவி இயற்றக்கூடியவர்கள் அற்புதமான முறையில் வசனங்களை இயற்றக்கூடியவர்கள் ஆனால் அவர்களால் முடியவில்லையே அது போன்ற அந்த அருள்முறையை இயற்ற முடியவில்லையே அவர்களே என்ன செய்து கொண்டார்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் எங்களால் இது போன்ற இறை வசனங்களை ஏற்ற முடியாது என்று விட்டார் இந்த நிலையில்தான் அந்த ஐவர் கொண்ட குழு கோரிக்கை வைக்கிறார்கள் இதில் உள்ள சில வசனங்களை மாற்றுங்கள் விக்கிரக ஆராதனைகள் பற்றி இதில் கற்பிக்கப்பட்டிருக்கிறது குறைப்படுத்தப்பட்டிருக்கிறது அந்த வசனங்கள் எல்லாம் நீங்கள் எடுத்து விடுங்கள் எங்கெல்லாம் மகத்தான கூலி இரு கடுமையான தண்டனை இருக்கிறதாக அதாபுன் அலீம் அதாபுன் அலீம் என்றெல்லாம் வருகிறதோ அந்த வார்த்தைகள் எல்லாம் எடுத்துவிட்டு அம்மக்களுக்கு மகத்தான பரிசுகள் இருப்பதாக நீங்கள் வார்த்தைகளை சேருங்கள் என்று அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள் இது பெருமானார் ரசூல் அல்லாஸ் அவர்கள் இயற்றிய குருவானா அவர்களுடைய சொந்த சரக்கா நிச்சயமாக கிடையாது இது அல்லாஹ் இயற்றிய அல்லாஹ் அருளிய ஒரு அருள்மறை இதில் எப்படி பெருமானா ரசூலே கரீம் கை வைக்க முடியும் எனவேதான் அல்லாஹ் ரபுல்லாலமின் அம்மக்களை பார்த்து சொல்ல சொல்லுகிறான் அல்லாஹ் நாடி இருந்தால் நான் இந்த இறைமறை உங்களுக்கு நான் ஓதி காண்பித்திருக்கவே மாட்டேன் அல்லாஹ் உங்களுக்கு அறிவித்திருக்கவும் மாட்டான் நாற்பது ஆண்டு காலம் நான் உங்களிடத்தில வாழ்ந்தனே பக்கத்து லபிஸ்து அந்த வசனம் அருமையான வசனம் ஃபீக்கும் உம்முரம் மின் கபலி இந்த நாற்பது ஆண்டு காலத்திலே நான் ஏதாவது தப்பு தாண்டவங்களில் போய் பொய் தில்லும் தில்லுமுள்ளுகளில நான் ஈடுபட்டிருக்கிறேன்னா நீங்கள் யோசித்து அஃபரா நீங்கள் சிந்தித்துப் பார்க்க வேண்டாமா யோசித்து பார்க்க வேண்டாமா என்று நீங்கள் அவர்களை பார்த்து அவர்களுக்கு மறுதிணைத்து விடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான் தைரியமாக நீங்கள் எடுத்து சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான் அப்படியானால் பெருமானார் ரசுலே கிருமி ஒரு பரிசுத்த மாமனிதராக திகழ்ந்தார் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே அறிவிப்பு செய்கின்ற இந்த அருள்மறை இருக்கிறதே அது அவருடைய சொந்த குரான் கிடையாது ஏக இறையோன் இயற்றியது அல்லாஹருடைய நாட்டம் இல்லாமல் அதுல ஒருவரும் கை வைக்க முடியாது ஒரு புள்ளியை கூட மாற்ற முடியாது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது யாராவது ஒருவர் குரானில கை வைக்க முடிகிறதா கை வைக்க முடியாதது வைத்தே நாம் புரிந்து கொள்ள முடிகிறது இது மனிதன் இயற்றிய மறை அல்ல இது இறைவன் வழங்கிய அருள்மறை என்பது புரிகிறது எல்லா வேதங்களையும் கை வைத்து விட்டார்கள் எந்த வேதங்களும் நாம் விவரத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எல்லாவற்றிலையும் கை வைத்து விட்டார்கள் அதிலே புரட்டல்கள் வந்து விட்டன திரிவுகள் வந்து விட்டன மாற்றங்கள் வந்து விட்டன ஆனால் இறைமறை அன்றைக்கு எப்படி இறங்கியதோ அதே போன்று தான் இன்றைக்கும் இருக்கிறது மட்டுமல்ல கியாம நாள் வரை இந்த இறைமறையில ஒருவர் கூட கை வைக்கவே முடியாது அல்லாஹ் பாதுகாத்து கொண்டிருக்கிறான் காரணம் அல்லாகவே சொல்லிவிட்டார் நாமே இந்த இறைமறையை இறைக்க அருளினோம் நாமே இதை பாதுகாக்கிறோம் என்று அல்லாஹ் தன்னுடைய சார்ஜில் எடுத்துக்கொண்டான் இந்த இறைமறையை இதை பாதுகாப்பதை இதில் யாரும் கை வைக்க முடியாது என்கிற நிலைமையை அல்லாஹ் கையில் எடுத்துக்கொண்டான் கடைசியாக ஒரே ஒரு விஷயம் ஒருவரை ஒரு பொறுப்புதாரியாக தேர்ந்தெடுப்பது என்றால் இந்த வசனத்திலே மாரிஃபுல் குரான் போன்ற கிதாபில் ஒரு விளக்கம் எழுதுகிறான் பொறுப்புதாரியாக நாம் தேர்வு செய்வதாக இருந்தால் அவருடைய கடந்த கால வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும் அவர்களுடைய அந்த பூர்வீக நடவடிக்கைகள் என்று சொல்வார்கள் பூர்வீக நடவடிக்கைகள் எப்படி இருந்தன என்பதை பார்த்துத்தான் ஒருவரை பொறுப்புதாரியாக ஆக்குவேன் காரணம் பெருமானா ரசூலே கர்மிசுல்லா அவர்கள் எடுத்துரைக்கிறார்கள் நாற்பது ஆண்டு காலம் நான் வாழ்ந்தேனே அப்படியானால் நாற்பது ஆண்டு காலத்திலே என்னுடைய பூர்வீக நடவடிக்கைகளை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களே ஏன் நீங்கள் யோசிக்கிறீர்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு என்ன தெரிய வருகிறது என்று கேட்டால் எந்த ஒருவரையும் எந்த ஒரு பொறுப்புக்கும் நியமனம் பண்ணுகிறபோது யாரை நாம் நியமனம் பண்ணுகிறோமோ அவருடைய கடந்த வாழ்க்கையின் நிலை என்ன அவருடைய கடந்த வாழ்க்கையின் நிலை என்ன அவர் நேரான பாதையிலே சென்றவரா தவறான பாதையிலே சென்றவரா என்பதை பார்த்துத்தான் பொறுப்புதாரிகளை நியமனம் பண்ண வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுறுத்தலும் இந்த வசனத்தின் வாயிலாக கிடைப்பதாக பல்வேறுபட்ட ஞானங்களை நம்முடைய முஃபஸ்கள் குரான் விறுவர் யார்கள் கொண்டிருக்கிறார்கள் இந்த குரான் மூலமாக கிடைக்கின்ற இந்த வசனத்தின் மூலமாக கிடைக்கின்ற ஒரு படிப்பினை இந்த இறைமறை மீது நமக்கு நல்ல ஒரு நெருக்கம் ஏற்பட்டு கொண்டிருக்க வேண்டும் பாசம் பற்றுதல் ஏற்பட்டு கொண்டிருக்க வேண்டும் நம்மால் ஓத முடிந்தவரை ஓத வேண்டும் குறைந்தபட்சம் இறைமறை என்றால் அதன் மீது ஒரு தனி மரியாதை இருக்கும் வரை அல்லாஹ் ஆலமின் நம்மை பாதுகாக்க போதுமானவன் என்கின்ற இந்த யோசனைகளை நாம் வாழ்க்கையில கடைபிடிப்போமாக அல்லாஹ் நல்லர் புரிவானாக இருக்க